பதிமூணு வருஷமா நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க, ஓகே. பட் உங்க ஃபேமிலி எப்படி? உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு? ஏதாவது சப்போர்ட் இருக்கா? ஹஸ்பண்ட் இல்ல.
அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கார் அவர். நான் பசங்களை கூட்டிகிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன் நான்.
எப்படிக்கா இது இப்படி இதுல ஏறுறீங்க?
ஆமாம், இவ்வளோ தான் ஹைட்டு எல்லாமே.
இவ்வளவுதான் ஹைட்டு. நீங்க வாங்க, நம்ம கீழே போலாம். நீங்க நிக்கிறது எனக்கே கஷ்டமா இருக்கு. இங்கதான் நீங்க ஸ்டே பண்ணிருக்கீங்க.
இங்கே தான் இருக்கேன் ஃபுல்லாகவே.
இதுதான் ஃபுல்லாவே வீடா? ஸோ இவங்களுக்காக தான் ஆட்டோவே ஓட்டுறீங்க.
இவங்களுக்காக தான் நான் வண்டி ஓட்டு நான் வந்து பூ வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன் அப்போது.
நான் மீன் வியாபாரம் பண்ணுறேம்மா நாற்பது வருஷமாக. அதை வச்சு தான் பிள்ளைங்கள காப்பாற்றின்னு இருந்தேன். நான் செத்தாலும் அந்த பெறாலோட தான் சாவேன். சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காது. எனக்கு அந்த கடல் மாதா தான் என் பிள்ளைங்கள காப்பாற்றுறதுக்கு வழி கொடுத்தா. எங்கள் அம்மா வீட்டில் நான் மீன் விற்கிறேன்னு என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அவங்க ஒதுக்குனாலும் பரவாயில்ல, என் நாலு பிள்ளைங்களை நான் காப்பாற்றணும்ல. என் பிள்ளைங்களை நான் காப்பாற்றுறதுக்கு நான் தாய் இருக்கிறேன்.
ஹலோ மக்களே, welcome to the show with Vijay Roshini. நம்ம இன்ஸ்பைரிங் பெண்கள் சீரீஸில் நம்ம லாஸ்ட் எபிசோடில் அக்காவோட இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரி கேட்டிருப்போம். பட் இப்போ அவங்க வீட்டை பார்க்கறதுக்காக உங்க வீட்டுக்கே வந்திருக்கோம். போய் பார்த்துடலாமா? இப்படிதான் மேலே போகணுமாக்கா?
ஆமாம், இங்கே வெளியே இருந்து படுக்கிறதா இருந்தால் இங்கே வந்து இப்போ தான் வந்து இது பண்ணோம்.
ஆ, இது எப்படிக்கா இது இப்படி இதில் ஏறுறீங்க?
ஆமாம், கால் கொஞ்சம் இதுவாகும், கொஞ்சம் பார்த்து வாங்க.
ஆ, வாங்க வாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க, நான் வரேன்.
ஆ,
இவ்வளோதான் ஹைட்டு.
இவ்வளோ தான் ஹைட்டு எல்லாமே.
என்னக்கா சொல்கிறீங்க? இங்கே நீங்கள் படுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பீங்களா?
இப்போ தான் வந்து அது கூட யூஸ் பண்ணுறோம். அவங்க கோயிலுக்காக கட்டி கட்டி வச்சுருக்காங்க.
ஓகே
பாப்பா இதுவாகனா இங்கே வந்து அப்
ஓகே, பாப்பா பெருசானோடனே இங்கே படுக்க வைக்கிறதுக்கு.
ஆமாம், மற்ற டைம் அந்த மூணு நாள்லாம் வந்து வெளியே தான் படுத்துப்போம் நாங்கள்.
ஓகே. ஆனால் நீங்கள் மேலே வந்து திங்ஸ் எடுக்கணும்னாலுமே குனிஞ்சிக்கிட்டே தான் எடுக்கணும்.
மற்ற டைம் மட்டும்தான். ஆமாம், குனிஞ்சு தான் வரணும். ட்ரெஸ் மாற்றுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இப்படி குனிஞ்சா மாதிரி தான் இது பண்ணணும் இதுவுமே.
கொஞ்ச நேரம் குனிஞ்சிருக்கவே இடுப்பு வலிக்குமே. நீங்கள் நீங்கள் வாங்க, நம்ம கீழே போகலாம்.
ஆமாம்,
நீங்கள் நிற்கிறது எனக்கே கஷ்டமாக இருக்குது. போகலாம் போகலாம்.
சரி மேம்,
இங்கே தான் நீங்கள் ஸ்டே பண்ணியிருக்கீங்க.
இங்கே தான் இருக்குங்க ஃபுல்லாகவே கோயில்.
இதுதான் ஃபுல்லாகவே வீடா? ஓகே, இங்கே சாமி இருக்காங்க. நீங்கள் எங்கே படுத்துப்பீங்க அப்போ?
ஆமாம், இதுலேயே தான் இருக்கும், இங்கேயே தான் இருக்கும், இங்கேயே தான் மேம் இது இருக்குது.
இங்கேயே தான் படுத்துப்பீங்க. ஓகே, சமையல்லாம் இங்கே அடுப்பு இருக்கிற இடத்துல தான் சமைச்சுப்பீங்க.
ஆமாம், இங்கே இருக்கும்.
ஓகே
இங்கே படுத்துப்பாங்க. நாங்கள் பசங்க எல்லாமே இங்கே தான் படுத்துப்போம்.
ஓகே. இங்கேயே டிவி எல்லாமே பக்கத்துலேயே வச்சுருக்கீங்க.
அதுக்கப்புறம் ஆமாம், எல்லாமே இங்கே எல்லாமே இங்கே வந்து அம்மா, அப்பா, அக்கா, நான், பசங்க ரெண்டு பேர், ஆறு பேர் இதில் தான் இருக்கோம்.
யார் யார் இருக்கீங்க இங்கே? ம் ம் ஆறு பேர் இந்த வீட்டில் தான் இருக்கீங்க.
ஆமாம்,
கஷ்டமா இல்லையா ஆறு பேரும் இங்கேயே படுத்திருக்கும் போது? மழை டைம்ல எப்படி இருக்கும்?
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெளியே தான் இருந்தேன்.
ஆ,
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இது கட்டினதுக்கப்புறம் வெளியே நான் இருந்த இடமே அதுதான் ஃபுல்லாகவே.
வெளியேனா புரியல.
இந்த பதிமூணு வருஷமும் நான் அதில் தான் வந்து கழிச்சிருக்கேன்.
ஓகே,
ஆ ஆமாம், பசங்களோட இங்கே தான் ஈரத்துலேயே படுத்துப்பேன்.
இந்த சின்ன இடத்துல தான் இருந்தீங்களா பசங்களோட?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஓகே.
ரொம்ப மோசமாலாம் இருக்கும் படுக்கிறதுக்கு. இதெல்லாம் தரையில் இப்போ கொஞ்சம் ஆமாம், தரையே இருக்காது மெயினாக.
இப்போவே ஆக்சுவலி ஈரமாக தான்க்கா இருக்கு. பட் மழை டைம்ல ஓ!
அதுக்கப்புறமேட்டு தான் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல ரெடி பண்ணி சும்மா கடப்பாக்கல் மாதிரி இருக்கும்.
ம்.
இல்லைன்னா எதனா தார்ப்பா மாதிரி போட்டு அதில் விட
ம். மழை டைம்லலாம் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க?
இருக்கும் மேம்.
மழை தண்ணி உள்ள வந்துராதா?
எல்லாம் மழை தண்ணி உள்ளே வர்றது மேலேயே கொட்டும் எங்கள் மேலேயே.
ஓ! மேலேயே கொட்டும். நீங்க அவார்ட்லாம் வாங்குனீங்கன்னு பசங்க சொன்னாங்க வெளிய.
ஆமாம் மேம்.
அந்த போட்டோ வச்சிருக்கீங்களா?
இதோ இருக்குங்க.
காட்டுங்க.
ம் ஆ இது நான் மக்களாட்டாலும் சொல்லிட்டு அவங்க கற்றுக் கொடுத்தாங்க சொல்லுங்கள்.
இதுவா? இது எதுக்காக கொடுத்தாங்க? ம்.
அவங்க மூலியமாக ஒருத்தவங்க சொல்லி அவங்க போய் ஃபோட்டோ பிடிச்சி.
அப்படியா?
ஆ
ரொம்ப நல்லா இருக்கு. இது அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க. இன்னொரு போட்டோ கூட நான் பார்த்தேனே.
கண்டிப்பாக. ம் அது வியாபாரம் பண்ணும்போது, மீன் வியாபாரம் பண்ணும்போது.
என்ன வியாபாரம்? அம்மா கூட.
ஆ இல்லை, நான் தனியாக போட்டேன். அம்மாவுக்கு சொல்லி கடை போட்டு நீ வியாபாரம் பண்ணு அப்படின்னு சொல்லி இது பண்ணேன்.
ஓ! ஓகே. அப்போ மீன் வியாபாரமும் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஃபைனலி வீடுலேருந்து வெளியே வந்துட்டோம். ஐ மீன் கோவில் கோவில்லேருந்து வந்துட்டோம். அப்போ அம்மா அப்பா அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. லைக் அவங்களெல்லாம் பார்த்து அப்படியே கீழே இறங்கி போகலாம் வாங்க.
கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக.
ஸோ இவரு அப்பாவா?
அப்பா, அம்மா, அக்கா, என் பொண்ணு.
ம்.
பாப்பா பேர் ஹேமலதா, பதினொன்றாவது படிக்கிறா.
ஆ.
பையன் பேர் தமிழரசன், ஒன்பதாவது படிக்கிறான்.
பையன் கூட ஓகே ஒன்பதாவது படிக்கிற மாதிரி இருக்கான். பொண்ணு பிளஸ் ஒன்னு சொன்னா நம்பவே மாட்டாங்களே. ரொம்ப கியூட்டா இருக்காங்க பசங்க. ஸோ இவங்களுக்காக தான் ஆட்டோவே ஓட்டுறீங்க.
இவங்களுக்காக தான் நான் வண்டி ஓட்டு நான் வந்து பூ வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன் அப்போது.
ம் ம்.
அம்மா வியாபாரத்துக்கு போயிட்டு வரும்போது உஷா அக்கான்னு ஒருத்தவங்க அவங்க வந்து அவங்க வண்டியில் வந்திருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி கஷ்டப்படுறேன்னு சொல்ல வச்சு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, வண்டி ஓட்ட கற்று தந்து, வண்டி ஓட்ட தேனாம்பேட்டை அவங்க அங்கே கற்று தராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வயசு வந்து அம்மா என்கிட்ட சொன்னாங்க, நீ ஏம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உன் பிள்ளைங்களுக்காக நீ வண்டி ஓட்ட கற்றுக்கோ, நீ கெத்தாக இரு, எதுக்கு கோழை மாதிரி இருக்கிற, உன் வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீ கவலைப்படாத, உன் பசங்களுக்காக வாழறல, கூட்டின்னு வந்துட்டல தைரியமா.
ம். ஓகே. ம். ஆ. ஆமா.
ஏரி எங்கள் எங்கள் மாமியார் வீடு, இவ்வளோ தூரம் தண்ணி, அந்த ஏரியில் இறங்கி அஞ்சு மணிக்கு வெடிங்காத்தால அஞ்சு மணிக்கு நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சிட்டே இருந்து பார்த்துன்னே இருந்து அஞ்சு மணிக்கு இறங்கி ரெண்டு பக்கம் பசங்களை வச்சுட்டு பிறந்த சர்டிஃபிகேட்டு மட்டும் எடுத்துகிட்டு இவங்களுக்காக நான் வாழறதுக்கு வெளியே வந்துட்டேன்.
ஓகே. ஓ! ஆ. ம். ம். ரொம்ப குட்டி பசங்கள்லயே வந்துட்டீங்க வெளிய.
ஆமாம், பாப்பாவுக்கு மூணு வயசு, பையனுக்கு ரெண்டு வயசு வரும்போது.
ம். ஓகே. ஸோ இத்தனை வருஷமா நீங்க தனியா தான் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
சரி ஓகே. அப்ப அம்மா கிட்ட கொஞ்சம் பேசுவோம்.
ஆ பேசுங்க.
ஹாய்மா, எப்படி இருக்கு?
வணக்கம்மா.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா.
பேர் சொல்லுமா.
பாக்குறதுக்கே ரொம்ப மங்களகரமா இருக்கீங்க. உங்க பேர் என்ன?
என் பேர் பழனி அம்மாள்.
பழனி அம்மாள். உங்க பொண்ணு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க. அதுவும் குழந்தைங்களை குட்டி குட்டி குழந்தைங்க வந்து இத்தனை வருஷம் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்க நேர்ல பாக்குறீங்க. ஒரு அம்மாவா உங்களுக்கு உங்க பொண்ணை பார்க்கும்போது எவ்வளவு பெருமையா இருக்கு?
சந்தோஷம்தாம்மா எனக்கு.
ம்.
எனக்கு மூணு பொண்ணு ஒரு பையன்.
ஆ.
இங்கேருந்து முகப்பேர் கூப்பிட்டு போவோம் ஆட்டோ வச்சு டெய்லி.
ஆ.
அங்கே போயிட்டு பசங்களுக்கு இவளுக்கும் இவளுக்கும் சேர்த்து கற்றுக் கொடுத்தேன்.
ஓகே. நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் மீன் வியாபாரம் பண்ணுறேம்மா நாற்பது வருஷமாக. அதை வச்சு தான் பிள்ளைங்களை காப்பாற்றின்னு இருந்தேன்.
ஓகே.
ம் இதே வீட்டில் தான் இருந்தோம்.
இதே வீட்ல தான் நீங்களும் நாற்பது வருஷமா இருக்கீங்க. ஆ.
இதில் வந்து பாதி பையனுக்கு கொடுத்துட்டேன்.
ம்.
அவங்க ரெண்டு பசங்க இருக்குது, அவங்க அந்த வீட்டில் இருக்காங்க.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் இவளுக்கு திறமை இல்லாத இருக்கிறாள், அதனால் கூடயே வச்சுட்டு குழந்தைங்கள வச்சுன்னு இருக்கிறா. பொட்டை பசங்க ஒன்று வேறு, வெளியெல்லாம் போய் இருக்க முடியாது இப்போ இருக்கிற காலத்துக்கு.
ம். கண்டிப்பா.
அதனால் நான் கூடயே வச்சுருந்தேன்.
ம். ம்.
ம்.
இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் எனக்கு.
கண்டிப்பா.
என்ன அதுக்காக தைரியம் வரணும். பொண்ணுன்றது பயமே இருக்கக்கூடாது. என்ன தைரியமாக ஒரு ஆம்பளை போல் தைரியமாக போயிட்டு நமக்குன்னு ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கணும்.
ம்.
சம்பாரிச்சாதான் இந்த நாட்டில் நல்லா வாழ முடியும்.
இப்போ அப்படி பாரு.
கண்டிப்பா.
என்ன அது தைரியமாக கொடுத்து அதுங்களை பண்ணேன். இன்னொரு பொண்ணு வந்து அவளும் வண்டி ஓட்டுவா. அவள் வந்து பெரிய வண்டி ஓட்டுவா. சின்ன பொண்ணு, லாஸ்ட்டு பொண்ணு.
ஓகே.
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க அவங்கவுங்க திறமையாக. இப்போ எனக்கு வயசாகிடுச்சு, என்னால் ஒன்றும் முடியல. இவர் தான் எங்கள் வீட்டுக்காரு.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ கூட மாட வந்து ஹெல்ப் பண்ணுவார் என் கூட.
ம், ம்.
நாங்கள் இருப்போம். எனக்கு இப்போ அறுபத்தெட்டு வயசு ஆகுது. இப்போ அப்பவும் விடலை. வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமைனா இப்போ போடுவேன். இவங்கள கூட வச்சுட்டு வியாபாரம் பண்ணிட்டு தான் வரேன் நான்.
ஆ, ஆ. ம், ம்.
நான் செத்தாலும் அந்த பெறாலோட தான் சாவேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
இல்லைம்மா சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காது.
ம்.
எனக்கு அந்த கடல் மாதா தான் என் பிள்ளைங்களை காப்பாற்றுறதுக்கு வழி கொடுத்தா.
ம்.
இந்த மெட்ராஸ்லேயே என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த திக்கு தசை எதுவுமே தெரியாது. எந்த தெருவுக்கு போனால் எந்த தெரு வரணும்னு தெரியாது. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் மீன் விற்க ஒருத்தரை கூப்பிட்டு போனாங்க. கொஞ்ச நாள் தெருவில் சுற்றி தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் கிடைக்கும்.
ம்.
காலையில் மூணு மணிக்கு எழுந்து போனோம்னா நைட்டு பதினொன்று பத்து கூட ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு.
ம்.
பத்து ரூபாய் கிடைக்கும். என் நாலு பிள்ளைங்களுக்கு அப்போ அது போதுமானதாக இருந்தது.
ம்.
வேறு எது செஞ்சாலும் எங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுன்ட்டு கொஞ்சம் மீன் எடுத்து வந்து குழம்பு வச்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, அரிசி பருப்பு வாங்கி வச்சு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடலாம்.
ஆ.
அதை நினச்சி தான் அந்த வியாபாரத்தை நான் கண்டினியூ பண்ணேன்.
ம்.
கடவுள் புண்ணியத்தில் எனக்கு அதுக்கப்புறம் இடம் ஒன்று கிடச்சிது தெருவோரத்தில் ஒரு மரத்துக்கீழே.
ம். ம்.
அங்கே தான் வியாபாரம் பண்ணிவிட்டு என் பிள்ளைங்களுக்கு பெருசாக வளர்த்தேன். அதுங்களுக்கு கல்யாணம்லாம் பண்ணி கொடுத்தேன்.
ஆனா யாராச்சும் சொல்லுவாங்களாம்மா, சொந்தக்காரங்க இல்ல கூட இருக்கவங்க, பொண்ணுங்களை வந்து இந்த மாதிரி வண்டி ஓட்ட அனுப்புறியே, இதெல்லாம் நல்லது இல்ல, கெட்டது, இந்த மாதிரி நிறைய பேர் பேசுவாங்கல்ல.
அதெல்லாம் என்கிட்ட யாரும் வந்து பேச மாட்டாங்க.
கேள்வி கூட பட்டது இல்லையா?
எங்கள் அம்மா வீட்டில் நான் மீன் விற்கிறேன்னு என்னை ஒதுக்கே வச்சுட்டாங்க.
ஆ.
ஏன் ஒரு பூ விற்கலாம்ல, ஒரு காய் விற்கலாம்ல, எதுக்கு மீன் விற்கிற அப்படின்ட்டு.
ஆ.
அவங்க ஒதுக்குனாலும் பரவாயில்ல, என் நாலு பிள்ளைங்களை நான் காப்பாற்றணும்ல.
கண்டிப்பா.
எல்லாம் அக்கம் பக்கம்லாம் சொல்லுவாங்க, உன்னால் முடியாதுடி, ஒரு பொம்பளை ஆம்பளைக்கும் உடம்பு சரியில்லை, நாலு பிள்ளைங்களை வச்சு என்ன பண்ண போகிற, ஹாஸ்டலில் எடுத்து விட்டுடுன்னு.
ம்.
நான் இருக்கும்போது எதுக்கு ஹாஸ்டலில் எடுத்துன்னு விடணும்?
கரெக்ட்.
என் பிள்ளைங்களை நான் காப்பாற்றுறதுக்கு நான் தாய் இருக்கிறேன், என் பிள்ளைங்களை நான் காப்பாற்றுவேன் அப்படின்ட்டு தான் மீன் வியாபாரத்துக்கு போய் காப்பாற்றினேன்.
ம். ம்.
அவங்களும் ஆளாயிட்டாங்க, அவங்களுக்கும் குடும்பம் ஆயிடுச்சு. என்ன ஒன்று வாழ்க்கை சரியில்லை வந்ததுங்க. அதுதான் மனுஷன் கவலை எனக்கு தவிரப்பா, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஏன்னா என்னாலையும் ரொம்ப நாள் இருக்க முடியாதுல்ல.
ம், ம். கண்டிப்பா.
இப்போ ஒதுருது, ஸ்டிக்கு இல்லாத நடக்க முடியல என்னால்.
ம்.
ஆனால் இவங்க வந்து கற்றுக்கிட்டாங்கன்னா அந்த பிள்ளைங்கள அதே மாதிரி என்னை மாதிரி அவன் பிள்ளைங்களை நல்லா வளர்த்து ஆளாக்கி பெருமையாக இருக்கணுன்றது தான் ஆசை எனக்கு.
ம். கண்டிப்பா.
ஆமாம், இவங்கெல்லாம் என் பேரன் பேத்திங்க தான்.
ஆ.
இந்த இவன் எங்கள் சின்ன பொண்ணு வண்டி ஓட்டுவான்னு சொன்னாங்க, அவள் பொண்ணு,
அவங்களோட பொண்ணுங்க. ஓ!
பூஜா தான் இங்க வா.
அவள் இன்னொரு பொண்ணு. ஆமாம், இவளாம் அந்த ரெண்டு பசங்களாம் அவள் சின்ன பொண்ணு விட, அதான் பெரிய வண்டி ஓட்டுவானா அவள்
திரும்புமா.
ம், ம்.
பசங்க ரெண்டும் பொண்ணு தான் அவளுக்கு.
ஓகே. பட் என்னதான் நீங்க வெளிய இவ்ளோ தைரியம் குடுக்குறீங்க, ஆட்டோ ஓட்டிட்டு ஊரெல்லாம் சுத்தணும், நைட்டும் ஓட்டிட்டு வருவாங்க. அந்த டைம்ல ஒரு பயம் இருக்காதா உங்களுக்கு?
சில நேரத்தில் அதாவது பத்து மணிக்கு மேலே போயிடுச்சுன்னா கொஞ்சம் பயப்படுவேன் தான்.
இன்னைக்கு காலமும் கெட்டு கிடக்கு. ஆ.
இந்நேரம் வரைக்கும் வரலன்னா பத்து தடியான ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்பேன் நான்.
ம்.
எங்கம்மா இருக்கிற, என்னம்மா பண்ணுற, எதுக்கும்மா இவ்வளோ நேரம் இருக்கிற, வாமா சம்பாதிச்சதெல்லாம் போதும் போ வா அப்படின்னு கூப்பிடுவேன்.
ம்.
நான் வீட்டுக்கு வந்துட்டேம்மா, அதான் தெருமனையில் வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லுவாள்.
சரி.
அப்போ தான் நிம்மதியாக இருக்கும் அவனுக்கு. அவங்க எவ்வளோ நேரம் கழிச்சு வந்தாலும் சரி, அது வரைக்கும் நான் தூங்காமல் முழிச்சிட்டு இருப்பேன்.
முழிச்சிட்டு இருப்பீங்க.
ஆமாம்,
ஓகே. நீங்க கவலையே படாதீங்க. உங்களோட ஆசீர்வாதம் இருக்க வரைக்கும் அவங்க ரொம்ப பெருசா வந்து பசங்களையும் ஆ.
அதான் அவளு தங்கறதுக்கு இடம் இல்லை குழந்தைக்கு. இந்த இதில் சாப்பாடு செஞ்சுட்டு மேலே பரண மாதிரி போட்டிருக்கேன் நான் கோயிலில், அதில் போய் படுத்துப்பாங்க.
ம்.
அதுவும் வந்து நிற்க முடியாது, குனிஞ்சிட்டே தான் போகணும்.
சொன்னாங்க. ம், ம்.
அதனால் வெயில் காலத்தில் சுத்தமாக படுக்க முடியாது, அனலாக இருக்கும்.
ஓகே.
தகுடு தானே மேலே போட்டிருக்கு,
புரியுது. எல்லாமே மாறும். பாத்துக்கலாம். கண்டிப்பா மாறும்.
அது கடவுள் தான் துணை. அதோட நீங்கள் நீங்களும் கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் என் பிள்ளைங்களுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பாம்மா. கண்டிப்பா. எல்லாரும் கடவுள பாக்கிறதுக்கு கோயிலுக்கு தனியா போகணும். நீங்க கோயிலே வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க. நீங்க கவலையே படாதீங்க.
ஆமாம்மா, எங்களை தேடி வந்த தெய்வம் அந்த அம்மா.
சோ நீங்க தைரியமா இருங்க. ஆமா. நீங்க தைரியமா இருங்க. எல்லாமே அது பாட்டுக்கு நடக்கும். ஓகே. ஹாய் ஹேமலதா.
ஹாய்க்கா.
என்ன படிக்கிறீங்க?
ப்ளஸ் ஒன் படிக்கிறேன்க்கா.
பிளஸ் ஒன் படிக்கிறீங்க. நான் சீரியஸா வந்தோடனே உங்களை பார்த்துட்டு நீங்க ஏதோ எயித்து நைன்த் படிப்பீங்கன்னு நினைச்சேன். பார்த்தா அது தம்பி படிக்கிறான்னு சொல்லிட்டாங்க. பிளஸ் ஒன் படிக்கிற மாதிரியே இல்ல. ஸோ வந்து அம்மா ஆட்டோ ஓட்டுறாங்க. எல்லாருமே பயங்கர ப்ரௌடா எல்லாம் பேசுறாங்க. பட் அஸ் அ பொண்ணா சின்ன வயசுல இருந்து நீங்க அம்மாவை இப்படியே பாக்குறீங்களா? உங்களுக்கு அம்மா ஆட்டோ ஓட்டுறாங்கன்னு நினைக்கும் போது எப்படி இருக்கும்?
பெருமையாக தான்க்கா இருக்குது. அம்மா கொ நான் குழந்தையிலேருந்தே பார்க்குறேன் அம்மா ஆட்டோ ஓட்டுறத.
ம்.
அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியும். சொல்லுவாங்க வந்து என்னென்னலாம் அப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம். என்ன சொல்லுவாங்க?
ஆட்டோ ஓட்டுறதுனால என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
தூக்கம்லாம் கெட்டுலாம் போவாங்க அம்மா ஆட்டோ ஓட்டுறதுக்கு. தூங்காமலாம் கூட போயிருக்காங்க ஆட்டோ ஓட்டுறதுக்கு.
அப்படியா? என்ன டைமுக்குலாம் வருவாங்க அம்மா? நீங்க தூங்குன அப்புறம் தான் வருவாங்களா?
நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் வருவாங்க. காலையில் ஒரு நாலு மணிக்கெலாம் எழுந்து போயிடுவாங்க ஆட்டோ ஓட்ட.
எழுந்து போயிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு இருக்க ஹாப்பினஸே அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இருக்கும். நீங்க அந்த மாதிரி டைம் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப கம்மியா கிடைச்சதா எப்படி?
இருந்தாலும் அம்மா எங்களுக்காக தானே எல்லாம் பண்ணுறாங்க.
ஓகே. அதனால நீங்க அதை பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. பட் மத்த பசங்களுக்கு கூட எல்லாம் ஸ்கூலுக்கு அம்மா அப்பா வருவாங்களா?
ஆ வருவாங்கக்கா.
அப்போ அம்மா ஏதாவது பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்னா ஆன் டைம் வர முடியுமா அம்மாவால?
ஆ வருவாங்க. ஒரு சில நேரத்தில் வரமாட்டாங்க.
ஒரு சில நேரத்துல வர மாட்டாங்க. அப்போ நீங்க ஃபீல் பண்ணுவீங்களா?
அல்ல, ஆனால் அம்மா எங்களுக்காக தானே பண்ணுறாங்க, அதுக்காக ஏன் நான் ஃபீல்
அந்த ஒரு மெச்சூரிட்டி இருக்கு உங்களுக்கு. ஸோ அதனால நீங்க பெருசா கேட்டுக்க மாட்டீங்க. அம்மாக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நானா
ம்.
நல்லா நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சீக்கிரமா வரணும். உங்களுக்கு என்ன ஆசை? உங்களுக்கு என்ன படிக்கணும், என்ன வேலைக்கு போகணும்னு ஆசை?
எனக்கு பியூட்டிஷியன் ஆகணும்னு ஆசை.
பியூட்டிஷியன் ஆகணும்னு ஆசை. ஏன் இந்த ஆசை வந்துச்சு?
தெரியல எனக்கு, ஆனால் அதான் ஆகணுன்ட்டு ஆசை.
ஆனா அதான் ஆகணும்னு ஆசை. நீங்களும் ரொம்ப ஆல்ரெடி அழகா இருக்கீங்க. நீங்க இன்னும் நாலு பேர் அழகாக்க போறீங்க அப்படின்னு நினைச்சா எனக்கே ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ஸோ பியூட்டிஷியன் ஆகணுன்றது தான் உங்க ஆசை. சூப்பர். தம்பி கிட்ட பேசுவோம். தம்பி ஹாய்.
அதுக்கா தமிழரசன்.
உங்க பேரு? தமிழரசன். நீங்க என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
Ninth standard.
Ninth standard. நீங்க சொல்லுங்க, அம்மா உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷல்?
ரொம்ப பிடிக்கும் எங்கள் அம்மாவை.
அம்மாவும் ரொம்ப பிடிக்குமா? நீங்க எப்படி ரொம்ப சுட்டியா இல்ல ரொம்ப சைலண்டான பையனா? பார்த்தா எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியல.
சொல்லுங்க. நான் எப்படி நானே சுட்டின்னு சொல்றது? அதானே. நீ சொல்லுமா உன் தம்பியை பத்தி. சொல்லலாம் சொல்லலாம், சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லு. அதெல்லாம்
அடங்க மாட்டான்க்கா, சொல்ற பேச்சு கேட்க மாட்டான்.
பாத்தியா, கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணிருக்கேன். சண்டைலாம் போடுவாரா?
ஆ, என் கூட தான் அதிகமாக சண்டை போடுறது இப்போதான்.
இப்போதான் அதுவும் இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மாதமாக தான் அது மாதிரி. அதுக்கு முன்னாடிலாம் பேசிக்கூட மாட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் ஜாலியாக இருக்காங்க, ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க.
ஓஹோ.
சொல்லி சொல்லி இப்போ கொஞ்சம் திருந்திருக்காங்க.
ம், அம்மா பேச்செல்லாம் கேட்பாரா கேட்க மாட்டாரா?
கேட்பான்.
கேட்பான்.
கேட்பான். ஓகே. உனக்கு அம்மா ரொம்ப பிடிக்கும். நீ என்ன பெருசாகி ஆகணும்னு ஆசை?
மெக்கானிக்.
மெக்கானிக் ஆகணும். அப்போ மெக்கானிக் இன்ஜி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சு பெரிய மெக்கானிக் ஆகணும், அந்த மாதிரி ஆசை. ம், ஆயிடுவோமா?
ஆ.
சரி, நீ வேலைக்கு போயிட்டு அம்மாக்கும் அக்காக்கும் என்ன பண்ண போற?
ஒரு நல்ல பெரிய வீடு கட்டி அங்கே உட்கார வச்சு பார்க்கணுன்னு ஆசை.
அப்படியாடா? எவ்வளவு பெரிய வீடு கட்டுவ?
பெரிய வீடு.
அக்காவுக்கு ஒரு ரூம் தருவியா?
ஆ.
தருவ. அடடடா, இப்படி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் பாருங்க. உங்க பையன் உங்களுக்கு ஒரு பெரிய வீடு. ஏன் வீடு பர்டிகுலரா?
ஏன்னா எங்களுக்கு வீடு இல்லை, அதனால் வீடு கட்டி எங்கள் அம்மா உட்கார வைக்கணும்னு ஆசை.
ஆ ஓகே. அம்மா அக்கா மட்டும் இருந்தா போதுமா? கூட எல்லாரும் வேணும்.
இல்லை, எங்கள் எல்லாரும் வேணும்.
யார் யார் வேணும்?
எங்கள் பெரியம்மா, சித்தப்பா, எங்கள் தாத்தா, பாட்டி எல்லாரும் வேணும்.
எல்லாரையும் கூட்டு போயிருவியா? உன் இந்த நல்ல எண்ணத்துக்காகவே நீ சீக்கிரமா நல்லா படிச்சு பெரிய ஆளாகி நீ ஒரு பெரிய வீடு கட்டுவ. ஓகேவா? அந்த வீடியோவையும் நாங்க ப்ரொவோக்ல போடுவோம்.
தேங்க்ஸ்க்கா.
ஓகே. பாருங்கக்கா, பசங்க இப்ப இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா ஆல்ரெடி? இன்னைக்கு தான் கேக்குறீங்களா?
சொல்லியிருக்காங்க, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமேம்மா, நம்ம நம்ம யார்கிட்டயும் ஹெல்ப்பு கேட்கலாமா கூட கேட்டிருக்காங்க ஒரு வாட்டி.
ம் ம்
கொரோனா டைமெல்லாம் வந்து இங்கே ஒரு தார்ப்பை மாதிரி கட்டி அதில் தான் கொட்டுற மழையிலே நாங்கள் படுத்துருந்துருக்கோம்.
ம் ம் ம்
அதனாலே இவளுக்கு வந்து சரியாக சாப்பாடும் இல்லை.
ம்
அந்த ரத்த அணுக்கள்லாம் கம்மியாகி உயிர் காப்பாற்றி அதுக்கப்புறமேட்டு தான் இட்டுட்டு வந்தேன். அதனால தான் இப்படி இருக்கா அவ.
அச்சோ. ஓகே. இப்போ பசங்க, நம்ம பசங்களுக்காக உழைக்கிறோன்றதை தாண்டி நம்ம படுற கஷ்டம் நம்ம பசங்களுக்கு தெரியுதுன்னு தெரியும் போது ஒரு ஃபீல் வரும்ல.
எல்லா வேலைக்கும் போயிருக்கேன் நான்.
ஆ.
ஆட்டோவும் ஓட்டுவேன். சில டைமில் வண்டி கிடைக்கலன்னா திருப்பியும் வீட்டு வேலைக்கு, பாத்ரூம் கழுவுற வேலைக்கு, ஹோட்டலில் போய் சாமான் தேய்க்கிற வேலை, எல்லா வேலையும் பார்த்துருக்கேன் நான்.
ம் ம் அப்படிங்களா? சரி, ஓகே. நீங்க கவலையே படாதீங்க.
ரெஸ்ட் எடுக்கணும்.
உங்க பையன் ஒரு பெரிய கோல், சூப்பர் கோல் வச்சிருக்கான். பெரிய வீடா கட்டி உங்க எல்லாரையும் கூட வச்சுக்கணும்னு சொல்றான்.
ம்.
அவன் கண்டிப்பா பண்ணுவான்.
கண்டிப்பாக.
ஓகேவா? நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி ஓயாம உழைச்சிக்கிட்டே இருங்க.
ரொம்ப thanks ma'am.
கண்டிப்பா ஒரு நாள் நமக்குன்னு வரும். அந்த ஒரு நாள் நம்மள எல்லாத்தையுமே மாத்தும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ma'am.
Thank you so much அக்கா. இன்னைக்கு உங்க ஃபேமிலியை மீட் பண்ணது, இந்த இடம் பார்த்ததெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப thanks ma'am.
அண்ட் அடுத்த இன்டர்வியூல நம்ம தம்பி சொன்ன மாதிரி ஒரு பெரிய வீட்டில் நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பாக மேம்.
Thank you அக்கா.
கண்டிப்பாக ma'am.
Thank you.
Thanks ma'am.